ரெண்டு நாளாகமம் பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை ஸ்தோத்திரம் சேர்ந்து வாசிப்போமா? நம்ம பத்தாவது அதிகாரம், ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். அதற்கு அவர்கள், நீர் இந்த ஜனங்களுக்கு தயவையும் பட்சத்தையும் காண்பித்து அவர்களுக்கு நல் வார்த்தைகளை சொல்லுவீரே ஆனால் என்றென்றைக்கும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரர்களாய் இருப்பார்கள் என்றார். எட்டாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். ம் ம் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்தவர்களும் தன் சமூகத்தில் நிற்கிறவர்களும் ஆகிய வாலிபரோடே ஆலோசனை பண்ணி அவர்களை நோக்கி, உங்கள் தகப்பன் எங்கள் மேல் வைத்த நுகத்தை லகுவாக்கும் என்று என்னிடத்தில் சொன்ன இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன சொல் ஆலோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். பதிமூன்றாவது வசனம், ராஜாவாகிய ரெகொபெயாம் முதியோர் ஆலோசனையை தள்ளிவிட்டு அவர்களுக்கு கடினமான உத்தரவு கொடுத்தான். வாலிபருடைய ஆலோசனையின்படியே அவர்களோடு பேசி, என் தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நான் அதை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்குகளினாலே தண்டித்தார், நான் உங்களை தேளுகளினாலே தண்டிப்பேன் என்று சொன்னான். ராஜா ஜனங்களுக்கு செவி கொடாமற் போனான். கர்த்தர் சீலோனியனாகிய அகியாவை கொண்டு நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமுக்கு சொன்ன தமது வார்த்தையை உறுதி பண்ணும்படி தேவனாலே இப்படி நடந்தது. ராஜா தங்களுக்கு செவி கொடுக்காததை இஸ்ரவேல் எல்லாரும் கண்டபோது ஜனங்கள் ராஜாவுக்கு மறு உத்தரமாக, தாவீதோட எங்களுக்கு பங்கு ஏது? ஈசாயின் குமாரிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இஸ்ரவேலே, உன் கூடாரத்திற்கு போய்விடு. இப்போதும் தாவீதே, உன் சொந்த வீட்டை பார்த்துக்கொள் என்று சொல்லி இஸ்ரவேல் எல்லாரும் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவம் உங்களுக்கு தெரி தெரிந்த ஒரு சம்பவம். சாலோமனுடைய குமாரனாகிய ரெகொபெயாமை குறித்து இந்த சம்பவம் இந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனிங்கள். இந்த ரெகொபெயாமை சின்ன வயதிலே ஆண்டவர் வந்து ராஜாவாய் ஆண்டவர் அவனை அபிஷேகம் பண்ணினார். ஏற்கனவே ஆண்டவர் தாவீதிற்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தார். என்ன வாக்கு கொடுத்திருந்தார் என்றால், உன் சன்னதியை நான் பெருக பண்ணுவேன், உன் சன்னதியினிடத்தில் ராஜாக்கள் எழும்புவார்கள், தலைமுறை தலைமுறையாக உன்னுடைய பிள்ளைகளை நான் ராஜாவாக வைப்பேன் என்றெல்லாம் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தார். இப்போ சாலோமோனுடைய கடைசி நாட்கள்ல அவன் நிறைய பெண்ணை திருமணம் செய்ததுனால அவன் நிறைய பணத்தை இழக்க வேண்டியதாகிவிட்டது, நிறைய சொத்துக்களை அவன் அழிக்க வேண்டியதாகிவிட்டது.
நிறைய அவனுக்கு சண்டைகள் வந்தது. இவன் பல இடங்களிலிருந்து இந்த வரியை அவன் அதிகமாய் வசூலி வசூலித்தான். நிறைய வரி வாங்கினான், ஜனங்களிடத்துல அதிகமான பாரத்தை சுமத்தினான். ஆனா சாலோமனுக்கு வந்ததை போல இன்கம் வேற எந்த ராஜாவுக்கும் வந்ததில்லை. டன் டன் கணக்குல பெரிய பெரிய லாரி லாரியா அவனுக்கு வந்துச்சு. அவனுக்கு தங்கம் சேபா நாட்டிலிருந்து வந்துச்சு, பல நாடுகளிலிருந்து அவனுக்கு வந்துச்சு. நிறைய பேர் அவனுக்கு கப்பம் கட்டினார்கள். ஆனா அவனுக்கு எந்த பணமும் பத்தலைங்க. எந்த மாமிச இச்சை வர்றவனுக்கு பணம் அவனை விட்டு அவனுடைய கையில நிக்காது. மாமிச இச்சை இருக்கிற ஒரு மனுஷனுடைய கையில பணம் இருக்காது. எத்தனை கோடி வந்தாலும் அந்த பணத்தை அவன் அழிச்சுதான் நிற்பான். மாமிச இச்சை உள்ளவர்களுக்கு மட்டும் அப்படி. அது ஒரு சாபக்கேடான செயல். அப்போ இந்த மனுஷன் பாருங்க அப்படின்னா எல்லாரிடத்துலயும் வரி அதிகமா வாங்குறதுனால ஜனங்களுக்கு வரி கட்ட முடியல. இப்போ வந்து மோடி வந்து இந்த நாட்டுல வந்து முதல் முதல்ல இறங்கும் போது நமக்கு எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு, என்னமோ பெரிய யுகத்தை மாற்ற போகிறது போல அப்படி இப்படின்னு எல்லாரும் பயங்கரமான எதிர்பார்ப்புகளோடு இருந்தார்கள். திடீர்னு வந்தது அவர் ஜிஎஸ்டி, எல்லாருமே வரி கட்டணும், அந்த வரியை அதிகப்படுத்து அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாத்தீங்க அப்படின்னா ஜனங்களுக்கு அவங்க மேல இருந்த அந்த தாட்டு வந்து குறைஞ்சிட்டே வந்துச்சு. ஜனங்களுக்கு எப்பவுமே அப்படிதான். அந்த ஜனங்களுக்கு அவங்களுடைய வரியை கூட அவங்களால சிலர் கட்ட முடியாது. சிலர் அதுல வந்து எல்லாரும் இப்போ வேலை தொழில் போச்சு, எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறதுனால அவரை இப்ப யாருமே ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ இந்த சாலமோன் ராஜா மரித்து போகிற சூழ்நிலையிலேயே ஜனங்கள் நிறைய பேர் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். இப்போ அவருடைய மகன் ராஜாவாகிறார். இப்ப ரெண்டு சான்ஸ் இருக்கிறது. அந்த ராஜாவினிடத்துல வந்து கேட்கிறாங்க, ஜனங்கள் எல்லாரும் வந்து கேட்கிறாங்க, உங்க தகப்பன் எங்களுக்கு அதிக பாரத்தை கொடுத்தார், எங்க மேல நிறைய வரி சுமத்தினார், அதனால ஒண்ணு பண்ணணும், நீங்க எங்களுக்கு தயவு பாராட்டணும், நீங்க எங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வரியை குறைச்சிக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணா அப்படின்னு கேட்டா, ராஜாவுடைய தந்திரம் தான். உடனே பதில் சொல்லாம இருக்கிறது ஒரு நல்ல நல்ல குணம் தான். சரி போயிட்டு மூணு நாள் தாண்டி வாங்க அப்படின்னாரு. மூணு நாள் தாண்டி வாங்கன்னு சொல்லும் போது இந்த பக்கத்துல வாலிபர்கள் இருக்கிறார்கள், அந்த பக்கத்துல பெரியவங்க நிக்கிறாங்க. கேட்கிறான் பெரியவங்களை பார்த்து, என்ன ஆலோசனை சொல்றீங்க அப்படின்னு கேட்டு. எப்பவுமே இந்த பெரியவர்களுடைய ஆலோசனை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், சரியாக இருக்கும். சில விஷயத்துல அந்த ஊழியத்துல மட்டும் சில ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்று இருக்கும், மனுஷ பேசுகிற வார்த்தை என்று இருக்கும். அதுலதான் சிலர் தடுமாறுவார்களே தவிர பொதுவாக நம்முடைய குடும்ப காரியங்களுக்கு பெரியவர்கள் பேசுகிற வார்த்தை மிக ஆப்டா இருக்கும், சரியா இருக்கும். ஆனா எல்லா வார்த்தைகளும் அப்படி இராது. அதையும் கர்த்தருடைய பிள்ளைகள் கவனிக்க வேண்டும். அதற்கு வேதத்துல நிறைய ஆதாரம் இருக்கிறது. அப்போ இந்த முதியோர்கள் ரொம்ப அழகான ஒரு ஆலோசனை சொல்லுகிறார்கள். சரி நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஜனங்கள்ட்ட நம்ம வசூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வாலிபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதை நான் அவன் பேசுறது அப்படி, ஆனா அவன் இன்னைக்கே நம்மளை அப்படி தலை நம்ம நம்மளை கீழே வரி உட்கார வச்சுட்டான் அப்படின்னா அவனை லாஸ்ட் வரை நம்ம கீழ்ப்படிய வேண்டியது இருக்கும். உங்க கெத்தை நீங்க விட்டு கொடுக்க கூடாது. உங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அவன் முதல்ல வந்து உங்க முன்னாடி வந்து பேசவே கூடாது. நான் இவ்வளவு தைரியமா அவன் பேசுறான், அவன்கிட்ட சொல்லுங்க, எங்க அப்பா என்னை வந்து உங்களை வந்து சவுக்கல்லால தண்டிச்சா நான் உங்களை எப்படி தண்டிப்பேன்?
இவன் பேசின ஒரே ஒரு வார்த்தை, முடியாதியா, எல்லா ஜனங்களும் கீழ்ப்படிவாங்கன்னு நினைச்சான். என்ன சொல்றாங்க தெரியுமா? இனி தாவீதோட எங்களுக்கு என்ன இல்லை, தாவீதே உன் சொந்த குடும்பத்தை நீ பார்த்துக்கொள். தாவீதனுடைய குடும்பத்தோட எங்களுக்கு பங்கு இல்லைங்க. அவங்க அப்பா கஷ்டப்பட்டு கட்டி காத்தது, ரத்த வேர்வை சிந்தி கட்டி காத்தது, பாடுபட்டார். அதற்காக கண் விழிப்பு, எத்தனை அவமானம், எத்தனை நிந்தை. அந்த ராஜ்யபாரத்தை கட்டி எழுப்புறது என்றது அவ்வளவு சுலபமானது அல்ல, அவ்வளவு கடினம். கட்டி எழுப்பி வச்சிருந்ததை அவங்க பையனுடைய அந்த ஒரே ஒரு வார்த்தை ரெண்டா பிரிச்சுச்சு. நான் சொல்றேன், இந்த வாயின் வார்த்தைகளை குறித்து நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அத்தனை நாட்களும் நீங்க கட்டி காத்தது, நீங்க பாடுபட்டு உழைச்சது, நீங்க கண்ணீர் சிந்தினது, ரத்த வேர்வை சிந்தினது, நீங்க அதற்கு முன்பாக ரொம்ப கமிட் பண்ணது, உங்களை நீங்க தாழ்த்தினது. நான் சொல்றேன், அந்த ஒரே ஒரு வார்த்தை ஆயிரம் நன்மையை பத்தாயிரம் நன்மையை கெடுக்கும். நஷ்டப்பட்டான். அதற்கப்புறம் அவனுடைய அந்த ஒரே கோத்திரத்தை வைத்துதான் அவன் அரசாட்சி செய்தான். நான் சொல்றேன், இந்த ஜெபத்துல கூட நம்ம நிறைய பேர் இருக்கிறோம். நிறைய பேர் எதை என்று சொன்னால், நீங்கள் வந்த ஆசீர்வாதங்கள், நீங்கள் உங்க பிள்ளைகளை பராமரிச்சது, நீங்க உங்க பிள்ளைகளை பாதுகாத்தது, நீங்க உங்க மனைவிக்கு நீங்க கோஆபரேட் பண்ணது, உங்க கணவனாருக்கு கீழ்ப்படிஞ்சது, அந்த ஒரே ஒரு வார்த்தையினால இன்னைக்கு உங்க குடும்பத்துல அவ்வளவு பெரிய பிரிவினை, அவ்வளவு பெரிய பிரச்சனை. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க பேசாம இருந்திருந்தீங்கன்னா, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க தலை நிமிர்ந்து நடக்கலாங்க. நீங்க அந்த பணத்தை இழந்திருக்க மாட்டீங்க, நீங்க அந்த அன்பை இழந்திருக்க மாட்டீங்க, நீங்க அந்த ஐக்கியத்தை இழந்திருக்க மாட்டீங்க. அந்த ஐக்கியம் இன்னைக்கு உங்களை விட்டு போனதுக்கு என்ன காரணம்? அந்த ஒரு வார்த்தை தாங்க காரணம். அந்த ஒரு வார்த்தை தான் காரணம். அதுக்காகத்தான் தேவனுடைய மனுஷன் என்ன சொல்றான் அப்படின்னா, என் வாயின் வார்த்தைகள் உம்முடைய சமூகத்தில் பிரதியா இருப்பதாக. ஹல்லேலூயா. தேவரீர் என்னுடைய உதடுகளுக்கு நீர் என்ன வையும் என்றார்? காவல் வையும் ஆண்டவரே. ஒரு தாயினுடைய வார்த்தை, ஒரு தகப்பனுடைய வார்த்தை, ஒரு கணவனுடைய வார்த்தை, ஒரு மனைவியினுடைய வார்த்தை இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து நிற்க செய்கிறது. இழந்து நிற்க செய்கிறது. இழந்துட்டான். அகாஸ்வேரு என்கிற ஒரு ராஜாவை வேதத்துல சொல்கிறது. இந்த அகாஸ்வேரு என்கிற ராஜா இவன் ஒரு நல்ல ராஜா பாருங்க. அவன் அவன் வந்து இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாரும் விருந்து போடாத அளவுக்கு அவன் விருந்து போட்டான். அவனை மாதிரி யாருமே விருந்து போட முடியாது. இந்த உலகத்திலே இருக்கிறதுல மிகப்பெரிய அன்பு என்ன அன்பு அப்படின்னா அந்த சாப்பாடு போடுறதுதான். அந்த அன்பு தான் மிகப்பெருசு. எல்லா நாடுகளுக்கும் எல்லாருக்குமே அவன் ஆகாரத்தை எல்லாருக்குமே சாப்பாடு போட்டான். ஆனா தன்னுடைய மனைவி வந்து தன்னிடத்துல தன்னுடைய சகோதரர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அதற்காக தன்னுடைய மனைவி அவன் அழைக்கிறான். ஆனா அவங்க வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்ப கூட இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, உங்களுக்கு அவங்க கீழ்ப்படியலைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இப்படியே நீங்க என்கரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்க மனைவிகளும் எங்களுக்கு கீழ்ப்படிய முடியாது, உடனே நீங்க ஒரு தீர்மானம் எடுங்கன்னு சொன்ன உடனே டப்புன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டான். அவ்வளவுதான், வஸ்திய ராஜ சமூகத்திலிருந்து தள்ளிட்டான் அப்படின்னா. ஆனா அந்த சகோதரிக்காக அதற்கு பிறகு அவன் வருந்தினான். அவங்க தப்பு பண்ணல, நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் தப்பு பண்ணேன். ஒரு நல்ல மனைவியை யார் இழந்தா தெரியுமா? அழ அவள் வந்து அந்த தேசத்தில் இருக்கிற எல்லாரை விட அழகானவள். அவருடைய அழகை பார்க்கும்படியாகத்தான் அவன் வர சொல்லியிருக்கிறான். அப்ப அவனே அந்த அழகுல தோத்து போனான்ல, அவ்வளவு தூரம் ராஜாத்தியா இருந்தால. ஆனா இவன் பேசின அந்த ஒரு வார்த்தையினால குடும்பம் பிரிஞ்சு வஸ்தி தனியா போயிட்டா. அதற்கு அப்புறம் ஆண்டவர் எஸ்தரை கொடுத்தாரு, அது எல்லாமே ஓகே. நான் சொல்றேன், மனைவி இழந்துட்டான்ல, இந்த மனைவி இழந்துட்டான்ல. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம எல்லாரும் ஒரு வார்த்தையை சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் வாயினால இனி நான் எதையுமே என்ன செய்திடக்கூடாது, சத்தமா சொல்லுங்க, இழந்துடக்கூடாது ஆண்டவரே, நான் இழந்துடக்கூடாது ஆண்டவரே. கையை அப்படியே மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் வாயின் வார்த்தையினால, கொஞ்சம் சொல்லுங்க, என் வாயின் வார்த்தையினால, சத்தத்தை உயர்த்தி எல்லாரும், வாயின் வார்த்தையினால எதையுமே நான் இழந்துடக்கூடாது ராஜா. ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க. ஆண்டவரே என் வாயின் வார்த்தைகள்னால நான் இழந்துடக்கூடாதப்பா. சொல்லிக்கொண்ட எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து இது ஒரு ஜெபமா நீங்க சொல்லுங்க. ஆண்டவரே என் வாயின் வார்த்தையினால சொல்லுங்க, ஆண்டவரே என் வாயின் வார்த்தையினால நான் இழந்துடக்கூடாதுப்பா, இழந்துடக்கூடாது ஆண்டவரே. என் வாயின் வார்த்தையினால நான் ஆண்டவரே இழந்துடக்கூடாது, இழந்துடக்கூடாதுப்பா, இழந்துடக்கூடாதுப்பா. என் வாய்க்கு காவல் வையும், காத்து கொள்ளுமையா.
என் வாய்க்கு காவல் வையும், காத்து கொள்ளுமையா. தீயன எதையுமே, தீயன எதையுமே நான் பேச விடாதையும், நான் பேச விடாதையும், தீயன எதையுமே, தீயன எதையுமே நான் பேச விடாதையும். சொல்லுங்க எல்லாரும், உம்மை நோக்கி, உம்மை நோக்கி கதறுகிறே, விரைவாய் உதவி செய்யும். உம்மை நோக்கி கதறுகிறே. எத்தனை பேர் அப்படி ஜெபத்தோடு உதவி செய்யும். இன்னொரு விசை கூட, என்னை நோக்கி, உம்மை நோக்கி விரைவாய் உதவி செய்யும். தூபம் போல் என் ஜபங்கள் ஏற்று கொள்ளுமையா. மாலை பலி போல், மாலை பலி போல் என் கைகளை உயர்த்தினேனையா. மாலை பலி போல், மாலை பலி உயர்த்தினே. மாலை உம்மை நோக்கி, உம்மை நோக்கி கதறுகிறேன், விரைவாய் உதவி செய்யும். சொல்லுவோம், உம்மை நோக்கி, உம்மை நோக்கி விரைவாய் உதவி செய்யும். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. நம்ம யாருமே நம்முடைய வார்த்தையினால என்ன செய்யக்கூடாதுன்னா எதையுமே இழந்துடவே கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நிறைய பரிசுத்தவான்களுடைய அந்த திறமை எதுல அடங்கி இருக்கிறது என்று சொன்னால், அவங்க பேசாம இருக்கிறதுலாங்க அதிகமான பலன் அடங்கி இருக்கிறது, பேசுறது அல்ல. அது பொதுவாக வந்து நமக்கு அது நமக்கு கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும். நான் சொல்றேன், வெகு சீக்கிரத்துல நம்ம நீங்க நிறைய பேர் மறந்து போய்விடலாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒன்றை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள், நீ பேசாதிருந்தால் மூடனும் நீங்க பேசாம இருந்தா எதையுமே இழக்க மாட்டீங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க பேசாம இருந்தா மற்றவங்க மேல வச்ச அன்பை நீங்க இழக்க மாட்டீங்க. சொல்லுங்க, ஆசீர்வாதத்தை இழக்க மாட்டீங்க, மனிதர்களை இழக்க மாட்டீங்க, பணத்தை இழக்க மாட்டீங்க, நீங்க எதையுமே இழக்க மாட்டீங்க. ஆனா நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா ஒன்னொன்னா நீங்க இழந்துருவீங்க. ஆமோதிக்கிறீங்களா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உண்மைன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸை நம்ம இழந்துட்டோம். ஏன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பேசி தாங்க இழந்துட்டோம். நம்ம திரும்ப பேசுறோம் பாருங்க, அதனால நல்ல உறவுகளை நம்ம இழந்துடுறோம். நான் சொல்றேன், இந்த ஒற்றுமை திருவிழாக்கு வந்திருக்கிற நமக்கு எல்லாருக்குமே ஆண்டவர் ஒரு கிருபை கொடுக்கணும். என்ன கிருபை அப்படின்னா, என் பேச்சை குறைக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்யும். பெர்க்மன்ஸ் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார், ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, பேச்சை குறைக்கணும், பலத்துல எதை குறைக்கணும் சிஸ்டர்? பேச்சை குறைக்கணும் சிஸ்டர். பிரதர், எங்க ஊழியத்துல என்ன கர்த்தர் உருவாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே பாடம் அதாங்க. உன் வாயை நீ பேசாத, நீ நிறைய பேசாத, நீ கர்த்தருக்காக பேச வேண்டியவன். நிறைய ரொம்ப பேசுவேன் நான். சென்னையில பாஸ்டர் ஆல்பர்ட் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், பாஸ்டர் எம்டி ஜெகன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரொம்ப டீப்பான, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இவங்க ரெண்டு பேருமே. பெருசாலாம் பேச மாட்டோம் அப்படின்னா தப்பானதெல்லாம் பேச மாட்டோம், நல்லதுதான் பேசுவோம். கான்ஃபரன்ஸ் போடுவாங்க அவங்க. அப்படின்னா எம்டி ஜெகனையா இப்போ கூப்பிட்டார் அப்படின்னா அப்படியே ஆல்பர்ட் கான்ஃபரன்ஸ்ல பாஸ்டர் வந்துருவாரு, நான் கான்ஃபரன்ஸ்ல வந்துருவேன். இன்னும் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார் செல்வம் அப்படின்னு, மூணு பேரும் அப்படியே கான்ஃபரன்ஸ்ல போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பேசிட்டு பேசிட்டே இருப்போம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு நாள் என்னிடத்துல பர்சனலாக என் மனசுக்குள்ள ஆண்டவர் பேசுறாரு, டேய், எங்கிட்ட பேச வேண்டிய நேரத்துல எல்லாம் நீ மனுஷனிடத்துல பேசுறியே, நீ தப்பா பேசல, அந்த மனுஷன் உன் ஊழியத்தை வளர்த்த முடியுமா? அந்த ஊழியக்காரங்க உனக்கு ஆத்துமாக்களை சம்பாரிச்சு கொடுக்க முடியுமா? நீ இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடு, நீ பேச மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னேன். நான் குறைச்சிட்டேங்க, கட் பண்ணிட்டேன். ஓகே, இன்றைக்கு வரையிலும் நான் அதை கடைபிடிக்கிறேன். இன்று வரையிலும் பிரச்சனையோடு வருகிறவர்களிடத்துல தான் நான் ரொம்ப பேசுனே தவிர வேற யார்கிட்டையும் நான் ரொம்ப பேச, எனக்கென்று தனிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸும் இன்னைக்கு இல்லை. நான் ரெகுலரா இவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன் அப்படின்னு ஒருத்தர் கூட இன்னைக்கு இல்லை.
ரெகுலரா இவங்கள்ட்ட அரை மணி நேரம் பாஸ்டர் பேசுவார் அப்படின்னு யாருமே எனக்கு இல்லை. இன்னும் எனக்கு எல்லாருமே ஃப்ரீயா விட்டா பரவாயில்லன்னு தான் தோணுது. பரவாயில்ல, இன்னும் பேசாமலே இருந்துடலாம். ஏன் அப்படின்னா எனக்கு பக்தி விருத்தி உண்டாகுதுங்க. நான் பேசாம இருக்கும்போது எனக்கு பலன் உண்டாகுதுங்க. நான் யாரையுமே இழக்கலைங்க. இந்த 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 இடத்துல இந்த அடுத்த கட்டில் வந்து ஒருத்த ஒரு அம்மா ஒருத்தர் குடியிருந்தாங்க. ஒரு வாலிப தம்பி ஒருத்தர் இருந்தான். திடீரென்று தலையில அடிச்சுட்டு அந்த அம்மா சர்ச்சுக்கு வந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, என் பையன் ட்ரெயின்ல விழுந்துட்டான் அப்படின்னா. வாலிப பையன், அழகான பையன், நீங்க கூட யாராவது பார்த்துருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. வாட்ட சாட்டமான உடம்பு உள்ள ஒரு பையன். ஆனா ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபை என்ன அப்படின்னா, அவன் தப்பிச்சிட்டான், ஜீவன் கிடைச்சிருச்சு. ஆனா கை கால் ரெண்டுமே கிடைக்கல. இதே ரயில் ரோட்ல, இதே ரயில் ரோட்ல என்ன அப்படின்னு கேட்டா வந்து அந்த பையனை தனியாக வந்து அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு வந்து அவனை படுக்க படுக்க படுத்து வச்சிருக்கிறான். அவன் முகத்துல பயம், அந்த பீதி, அவன் அந்த ரயிலுக்குள்ள குதிச்சது, அவனுக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆனா அந்த முகத்துல அந்த பயம் அப்படியே அவனுக்குள்ள இருக்குது. அவன் தலையில போய் இந்த முடியை அப்படியே தடவிட்டு அவன் தலையில தடவி கொடுத்துட்டு, ஏன்பா ஏன்பா ஏன் இந்த முடிவெடுத்த, எதுக்கு அவன் முடிவெடுத்த அப்படின்னு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஷாக்கான வார்த்தை சொன்னாங்க. என்னால ஜீரணிக்கவே முடியல. ஃபாதர், ரயில்வே கேட்டுக்கு சும்மா தான் போனேன், எங்க அம்மா அங்கிருந்து குதிக்க சொன்னாங்க, குதிச்சிட்டேன் நான். யாரு எங்க அவங்க பக்கத்துல நின்னுட்டு இருக்காங்க. அவங்க மூஞ்சில பார்த்தோன்னே, பாஸ்டர் இல்ல பாஸ்டர், நான் சொல்லல பாஸ்டர், அவன் ஏதோ மன பிரம்மையில பேசுறான். இவன் கண்ணுல தண்ணியோட பேசுறான். இல்ல பாஸ்டர், இல்ல ஃபாதர், அவனு அவன் அவன் சர்ச்சுக்கு வராதவன். இல்ல எங்க அம்மா ரயில்வே கேட்ல இருந்து என்னை குதிக்க சொன்னாங்க, நான் சும்மா தான் நடந்து அந்த பக்கத்துல போனேன், என்னை குதிக்க சொன்னாங்க, நீ குதி நீ குதின்னு சொன்னாங்க, நான் குதிச்சிட்டேன். என்னன்னு கேட்டா அந்த பையன் பிரச்சனை பண்ணும் போதெல்லாம் அந்த அம்மா சொல்லுவாங்களாமா, ரயில் தண்டவாளம் தான் பக்கத்துல இருக்குல்ல, குதிக்க கூடாதா, போய் சாகக்கூடாதா, நீ அதுல குதிக்க வேண்டியது தானே. உங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, உலகத்துல இருந்தவங்க தான். குதி, பக்கத்துல தான் ரோட்ல அதிகமா பக்கத்துல இருக்க. அந்த சத்ரு, அந்த தற்கொலைக்கு நேராய் நடத்தின சத்ரு அந்த பையனை குதிக்க வச்சிருச்சுங்க. இன்னைக்கு கையும் காலும் ரெண்டுமே அவனுக்கு இழந்து, ஆனா அவரு அந்த கட்டக்காலை வச்சுட்டு இன்னைக்கு வேலை போறான். பெருநாயகம்பாளையத்துல இருக்காங்க, பெருநாயகம்பாளையத்துல மாறிட்டாங்க. அந்த அம்மா எப்போ இங்க வந்தாலும் என்னை வந்து பார்த்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு தான் போவாங்க. அவங்க இன்னும் ரட்சிக்கப்படலை, ஜெபம் பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய வார்த்தை தன்னுடைய சொந்த மகனுடைய கையையும் காலையும் இழக்க வைத்தது. இங்க இருக்கிற நீங்கள் யாராவது உங்களுடைய வார்த்தையின் நிமித்தம் வியாதிப்பட்டிருப்பீர்களே ஆனால், உங்க வார்த்தையின் நிமித்தம் நஷ்டம் அனுபவித்திருப்பீர்களே ஆனால், உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய தொழிலோ உங்க வார்த்தைகளினாலே பொய் இருக்குமே ஆனால், டெலிபரேட்டா ஒரு சாட்சி சொல்றேன். ஒரு கணவனாரை பார்த்து ஒரு மனைவி சொல்றாங்க, இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருந்தா நீ என்ன கவனிக்கிறது இல்லை, என் பொண்ணை என் பிள்ளைய கவனிக்கிறது இல்லை. நான் சொல்றேன், இந்த பிசினஸ் உனக்கு கீழே விழும், இந்த பிசினஸ் நாசமா போகும்னு சொன்னாங்க. இந்த பிசினஸ் நாசமா போகும் உனக்கு. பணம் வந்ததுக்கு அப்புறம் நீ ஆடுறியா? பணம் வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன கவனிக்க மாட்டியா? அவர் சாப்பாடுல அவர் கொடுத்த சாப்பாடை வாங்கி சாப்பிடுறாங்க, அவர் பணத்துல வீட்டு வாடகை கட்டுறாங்க, அவர் பணத்துல இபி பில் கட்டுறாங்க, அவர் பணத்துல தாங்க சாரி கட்டுறாங்க, அவர் பணத்துல தாங்க வருமானத்துல தாங்க நெக்லஸ் போடுறாங்க. அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராய் மிகப்பெரிய பிசினஸ் பண்ணார். அவரை பார்த்து சவால் விட்டு சொல்றாங்க, ஏதோ அவர் அன்பு கொடுத்தல, அவருக்கு பிசினஸ் அதிகமானதுல வீட்டை நேசிக்க முடியாதனால என்ன பணத்திமிரல ஆறியா, உன் பிசினஸ் விழும்பாரு, எண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள விழும்பாரு. சொன்ன மாதிரியே சொன்ன மாதிரியே அட்டி மட்டத்துக்கு லெவலுக்கு வந்துட்டாரு. என்ன ஆச்சு தெரியுமா? கடைசியில அவருக்கு பைத்தியம் ஆயிடுச்சுங்க, பைத்தியம் ஆயிடுச்சு. என்னுடைய நண்பர் ஒரு பாஸ்டர் இடத்துல போய் ஜெபம் பண்ணும்போது அந்த பாஸ்டருடைய சபைக்கு போய் போய் கொஞ்சம் மாற்றம் அவருக்கு உண்டாகி திரும்பவும் அந்த மனநிலைமை மாற்றப்பட்டு கர்த்தர் தூக்கி எடுத்து திரும்பவும் அவன் கையில கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே கர்த்தர் இருக்கிறார். என்ன நினைக்கிறீங்க? விளையாட்டு நினைக்கிறீங்களா? போய் இந்த போற போக்குல வண்டியில விழுந்து நீ சாகுன்னு சொன்ன எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட்ல மாட்டிருக்காங்க தெரியுமா? எத்தனையோ பேர் சாட்சி இருக்குது, போய் விசாரித்து பாருங்கள். ஒரு அம்மா குழந்தைய பிடிச்சி சாகும்போது அழும்போது, ஐயோ இப்பதானே நான் சொல்லி அனுப்புறேன், எங்கேயாவது விழுந்து சாகுன்னு சொன்னனே, அதே மாதிரியே வந்துட்டியாப்பா, அதே மாதிரியே வந்துட்டியப்பா, என் வார்த்தையே உன்னை கொன்றுச்சு, நானே உன்னை கொன்னுட்டனே. எத்தனை அப்பா மாரு, நானே உன்னை கொன்னுட்டனே, நானே உன்னை நாசம் பண்ணிட்டனே அப்பா. இப்ப பேசி என்னங்க பிரயோஜனம்? காலம் கெட்டு போனதுக்கு அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. கேன்சல் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசின வார்த்தைகளை கேன்சல் பண்ணுங்க. உங்க வருமானத்திற்கு விரோதமாய் பேசின வார்த்தையை கேன்சல் பண்ணுங்க. உங்க சரீரத்திற்கு விரோதமாய் பேசின வார்த்தையை கேன்சல் பண்ணுங்க. நான் சாவேன்னு சொன்னதை கேன்சல் பண்ணுங்க. நீ போய் செத்துருன்னு சொன்னதை கேன்சல் பண்ணுங்க. நீ இந்த வீட்டுல இல்லைன்னா தான் எனக்கு நிம்மதின்னு சொன்னதை கேன்சல் பண்ணுங்க. கர்த்தர் அந்த வார்த்தைக்கு நியாயம் தீர்ப்பாரே ஆனால் அந்த வார்த்தையினுடைய உச்சம், வார்த்தையினுடைய கொடுமை மிக பெரியதை நீங்க அனுபவிக்க வேண்டியது இருக்கும். கேன்சல் பண்ணுங்க. இன்னைக்கு கேன்சல் பண்ற ஆண்டவரே, என் மனைவியை பேசியிருந்தீங்களா? என் மனைவி நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே, என் மனைவி சுகமா இருக்கட்டும் ஆண்டவரே, என் மனைவி வாழட்டும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை நீங்க சொன்னீங்களா? ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு விரோதமா பேசுனதை கேன்சல் பண்றேன், என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. அவன் படிக்காத உடனே, அவன் வந்து ஸ்கூலுக்கு போகாத உடனே, அவன் வந்து கீழ்ப்படியாத உடனே, ஏன் பிரதர் உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களா? ஏன் சிஸ்டர் உங்களை மாதிரியே பிள்ளைங்க இருந்துருவாங்களா? நான் சொல்றேன், எல்லாருமே பிள்ளைகளா இருக்கும் போது எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். நம்மவும் நம்ம அம்மா அப்பா கோலி கொண்டு விளையாடாதீங்கன்னு சொல்லும் போது விளையாடிக்கோங்க.
ரோட்டுக்கு போகாதேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம போயிருக்கிறோங்க. நம்ம நிறைய பேர் இன்னைக்கு ரோட்ல விளையாடி இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு வீட்டுல விளையாடுறதுக்கு கூட உரிமை இல்லை. சாபம். சொந்த மருமகனை தான் நீங்க சபிக்கிறீங்க. சொந்த பிள்ளைய, உங்க ரத்தத்தை நீங்க சபிக்கிறீங்க. வேற யாரையும் சபிக்கல. மூணாவது நபர் அல்ல. வாழ போறது உங்க பொண்ணு, வாழ போறது உங்க பையன். அவனையே சபிச்சுட்டு அந்த பொண்ணையும் அந்த பையனையே சபிச்சுட்டு நம்ம எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? கேன்சல் பண்ணுங்க வார்த்தையை. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இந்த இடத்துல இருந்து போங்க. எவ்வளவு பெரிய சிச்சுவேஷன் வந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க. டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே முழங்கால் படிட்டு ஜெபிக்க வேண்டிய முதல் ஜெபமே அதாங்க. என் இருதயத்தின் தியானமும் என் வாயின் வார்த்தைகளும் உங்க சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. மனம் பதறி பேசிடக்கூடாது, டக்குன்னு சொல்லிடக்கூடாது.